Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகு 1 வந்துட்டு யூனிட் வைஸ் ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 6th to 12th வரைய உள்ள ஓல்டு புக்கு, நியூ புக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் தமிழ். ஸோ அதில் உள்ள கண்டென்ட் எல்லாம் கவர் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக அலகு 2ல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ வந்து சொல் பொருள் அறிதல் வரைய நம்ம வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது வரைய போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்ததாக குன்றக்குடி அடிகளார் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம காயிதே மில்லத் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க அண்ட் then சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காயிதே மில்லத் அவர்களை பற்றி பார்க்கலாம். ஸோ இவருடைய இயற்பெயர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முகமது இஸ்மாயில். ஓகேவா? ஸோ காயிதே மில்லத் அவர்களுடைய இயற்பெயர் முகமது இஸ்மாயில். இவர் வந்து திருநெல்வேலியில பிறக்கிறாரு. திருநெல்வேலிக்கு அருகே உள்ள பேட்டை அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்துட்டு பிறக்கிறாரு. ஜூன் 5 1896 பிறக்கிறாரு. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு அவருடைய பிறந்த வருடம். இவருடைய தந்தை பெயர் என்ன அப்படின்னா மியாஹாத் ராவுத்தர் அப்படிங்கிறது தான் இவருடைய தந்தை பெயர், மியாஹாத் ராவுத்தர் அப்படின்னு சொல்லிட்டு. பழமையான மொழியிலேயே ஒன்று தான் ஆட்சி மொழியாக இருக்கணும் அப்படின்னா அது தமிழ் மொழியாக தான் இருக்கும்னு சொல்லி நான் உறுதியாக சொல்லுவேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நம்ம காயிதே மில்லத் அவர்கள், முகமது இஸ்மாயில். ஓகேவா? அவருடைய இயற்பெயர் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ பழமையான மொழி தான் ஆட்சி செய்யணும்னா தமிழ் மொழி தான் ஆட்சி செய்யணும்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர். அடுத்து கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுடைய இயற்பெயர். ஸோ அதை வந்து நம்ம ஆல்ரெடி மேலே கொடுத்துட்டோம். காயிதே மில்லத் அப்படிங்கிற அரபு சொல்லுக்கு என்ன மீனிங், என்ன பொருள் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க இந்த லைனை. சமுதாய வழிகாட்டி அப்படிங்கிறது பொருள் காயிதே மில்லத் அப்படிங்கிற அரபு சொல்லுக்கு. காயிதே மில்லத் வந்து 1946 இருந்து 1952 வரைக்கும் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. ஓகேவா? 1946 இருந்து 1952 வரைக்கும் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. திருச்சியில ஜமால் முகமது கல்லூரியும் கேரளால ஃபருக் கல்லூரியும் தொடங்க காரணமாக இருந்தவர் யாரு அப்படின்னா காயிதே மில்லத் அவர்கள் தான். ஸோ எங்கெங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஜமால் முகமது கல்லூரி வந்து திருச்சி, ஃபருக் கல்லூரி வந்துட்டு கேரளா. அடுத்து இந்திய நாட்டோட கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இந்திய நாட்டோட கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தவரும் காயிதே மில்லத் அவர்கள் தான். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா அவர் வந்துட்டு சொல்றாரு. ஓகேவா? வானில இருந்த அந்த இருளை போக்குனவர் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறாரு? அறிஞர் அண்ணா யாரை சொல்லியிருக்கிறாரு? காயிதே மில்லத் அவர்களை சொல்லியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு காயிதே மில்லத் அவர்களை தந்தை பெரியார் அவர்கள் வந்துட்டு பாராட்டி சொல்லியிருக்கிறாரு. ஸோ உத்தமமான மனிதர் அப்படின்னா பெரியார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னு பெரியார் காயிதே மில்லத்தை சொல்லியிருக்கிறாரு. ஓகேவா? அடுத்ததா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடியே அம்மான்னு சொன்னவன், அதனால வந்துட்டு மதத்தை விட எனக்கு தமிழ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் காயிதே மில்லத் அவர்கள். மகாத்மா காந்தியடிகள் மீது வந்துட்டு ரொம்ப அளவுக்கு அதிகமான விருப்பம் வந்துட்டு இவர் மேலே அதாவது விருப்பம் இருந்தனால காயிதே மில்லத் வந்துட்டு அவருடைய பிஏ எக்ஸாம் கூட எழுதாம ஒத்துழையாமை போராட்டத்தில் வந்துட்டு என்னன்னா பங்கெடுத்திருக்கிறாரு. நாட்டுக்காக நிறைய போராட்டங்கள் பண்ணி சிறைக்கும் என்னன்னா போயிருக்கிறாரு. நவாப் சலீப் முல்லாஹான், ஓகேவா, பேர் பார்த்துக்கோங்க, நவாப் சலீப் முல்லாஹான் அப்படிங்கிறவர் அகில இந்திய முஸ்லீம் கட்சியை வந்துட்டு தொடங்குறாரு. ஸோ அப்படி தொடங்கும் போது முகமது அலி ஜின்னா, அடுத்து காயிதே மில்லத் இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த கட்சியில முக்கியமான தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க. அடுத்து 1972 காயிதே மில்லத் அவர் வந்துட்டு மறைந்து போறாரு. அவரால் உருவாக்கப்பட்ட புதுக்கல்லூரி அப்படிங்கிற கல்லூரியில அவருடைய உடல் வந்துட்டு அஞ்சலிக்காக வைக்கப்படுது. ஸோ அப்போ வந்துட்டு முதலமைச்சராக இருந்தவங்க யார் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு அவருடைய அஞ்சலியில பங்கேற்று 3 கிலோமீட்டர் தூரம் என்னன்னா அவருடைய இறுதி ஊர்வலத்திலையும் பங்கேற்றிருக்காரு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்துட்டு 16 பாயிண்ட் இருக்குது. நம்ம புக்கில் கொடுத்ததை விட கொஞ்சம் எக்ஸஸ் டீட்டெயில்ஸும் வெளியிலேருந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ டோட்டலாக ஒரு 16 பாயிண்ட் வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம் காயிதே மில்லத் அவர்களை பற்றி. வேறு ஏதாவது முக்கியமான பாயிண்ட்டு வந்து காயிதே மில்லத் அவர்கள் பற்றி இருக்குது நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட்ஸ் தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த பாயிண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைவரை பற்றி பார்க்கலாம். Thank you.